2ல் அப்போதைய நேரத்தில் வந்து TNGASA அப்படிங்கிற ஒரு வெப்சைட் மூலமாக தான் வந்து எல்லாருக்கும் அப்ளிகேஷன் வாங்கினாங்க. அதில் அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் காலேஜில் வந்து அவங்களுக்கான விண்ணப்பங்கள் வந்து 15/12/2022 ஆரம்பித்து அதுக்கப்புறம் 2023ல் வந்து அவங்களுக்கான ரெக்ரூட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இது நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்துருந்தோம். இப்போது இன்றைக்கி எவ்வளோ கௌரவ விரிவுரையாளர்களுக்கான எத்தனை நபர்கள், அது எப்போ அது ஸ்டார்ட் பண்ணாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to CSP Education Hub. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. 19/7/2024 அன்னைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு கல்லூரி கல்வி இயக்கம் தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கான ஒரு தொடர்பான கூட்டம் ஒன்று நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் குறிப்புரை அளித்தல் தொடர்பாக அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.